ஈழத்துக்காக மட்டுமல்ல, தமிழக கர்நாடக மக்களின் அமைதிக்காக மிக முக்கிய பங்காற்றிய திராவிடர் விடுதலை கழகத்தின் தலைவரும் தந்தை பெரியாரின் நேரடி மாணவருமான தோழர் கொளத்தூர் மணி அவர்களுடன் இன்றைய திராவிட முழக்கம்.
வணக்கம். டெக்கான் ரோர் சமூக வலைதள தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
நடைபெறுகிற தேர்தல் ஜனநாயகத்திற்கும் எதேச்சதிகாரத்திற்குமான போராட்டம் என்று இடதுசாரி அமைப்புகள் தெரிவிக்கின்றன. இது திராவிட ஆரிய சித்தாந்தத்திற்கான போராட்டம், போர் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தெரிவிக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
சமூக சமத்துவத்தை இலக்காக கொண்டு இயங்குகிற இயக்கம் நாங்கள் என்ற அடிப்படையில் பிரிவினையையும் ஏற்றத்தாழ்வுகளையும் நியாயப்படுத்தும் ஆரிய தத்துவத்திற்கும் அனைவரும் சமம் என்கிற திராவிட தத்துவத்திற்கான போராட்டம் என்ற பார்வையில் தான் நாங்கள் பார்க்கிறோம். அது ஜனநாயகமா சர்வாதிகாரமா என்பது இன்னொரு பக்கம் இருந்தாலும் கூட ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையினுடைய கருத்து என்று சொல்லுகிறார்கள். அந்த பெரும்பான்மை மக்களுக்காக இருக்கிற இயக்கங்கள் தான் நாங்கள். ஆரியம் என்பது அறிவை முடக்க பார்க்கும், திராவிடம் என்பது அறிவை விரிவாக்க பார்க்கும். இப்ப இந்த ஆரிய தத்துவம் என்பதும் இப்போது சர்வாதிகாரம் என்ற சொல்லால் குறிக்கப்படுகிற இந்த மோடி ஆட்சி கல்வியிலானாலும் சரி, வேலைவாய்ப்பிலானாலும் சரி, மற்ற நிலைகளிலும் உயர் ஜாதிகளுக்கும் பணக்காரர்களுக்குமான கட்சியாக இருக்கிறது. திராவிட இயக்கம் என்பதும் திராவிட மாடல் என்பதும் எளிய மக்களுக்கு, உழைக்கும் மக்களுக்கு, வரலாற்று காலத்திலிருந்து வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகளை பெற்றுத் தருகிற இயக்கமாக இருக்கிறது. எனவே எங்கள் பார்வையில் இது ஆரிய திராவிட போராட்டம் என்பது இன்னும் சரியாக இருக்கும் என்று கருதுகிறோம். ஆரியர்கள் என்று கருதப்படுகிற மக்கள் கூட எதிர்காலத்தில் திராவிட தத்துவத்தை ஜனநாயகபூர்வமாக இருப்பவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.